எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. RAJANILAI TV, channel of astrology.
RajanilaiTV channel of astrology பெருமையுடன் வழங்கும் 8வது ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் ஜோதிட உலகில் பன்முகத்தன்மை கொண்டு பல மேடை கண்ட வீர பெண்மணி, தனது ஜோதிட திறமையால் அனைவரையும் வியக்க வைத்தவர், தனக்கே உள்ள தனிப்பாணியில் வளர்ந்து வரும் ஜோதிட பேச்சாளர், ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ Anandhi அம்மா அவர்களை மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் புதன் நிற்கும் பலன் என்ற அற்புத தலைப்பில் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலை வணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். RAJANILAI TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் 8வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களையும் ஜோதிட ஆசான்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த RAJANILAI ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் Anandhi, சேலம். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மேஷம் முதல் meenam வரை 12 ராசிகளில் புதன் நின்ற பலன். ஒரே ஒரு வார்த்தையில வந்து புதனுக்கு நம்ம வந்து பலன் சொல்லிடலாம். அதாவது லௌகீக வாழ்க்கையில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிப்பவர்கள் புதன் நல்ல நிலையில உங்க ஜாதகத்துல இருந்தா, உங்க ஜாதகத்துல புதன் நல்ல நிலையில இருந்தா இந்த உலகத்துல உள்ள அனைத்து இன்பங்களை வந்து அனுபவிச்சிருங்க. எந்த சூழ்நிலையிலையும் புதன் நல்லா வலுத்தவங்க தன்னை தானே வந்து தலை நிறுத்திக்குவாங்க. எவ்வளவு ஒரு தாழ்வான நிலைக்கு போனா கூட அவங்க வந்து உயர்ந்த நிலைக்கு வந்துருவாங்க. இப்ப நம்ம புதனை பத்தி ஒரு சின்ன ரெண்டு வரி நம்ம வந்து பாத்துக்கலாம். புதன் பகவான் வந்து அதாவது குருவோட மனைவி தாராதேவிக்கும் சந்திரனுக்கும் வந்து பிறந்தவர். அதனால அவர் வந்து தன்னோட தாய்கிட்ட வளர முடியாம கார்த்திகை பெண்கள்கிட்ட வந்து வளர்ந்தாரு. அதாவது ரோஹிணிகிட்டையும் கார்த்திகைட்டையும் வந்து வளர்ந்தாரு. அதனால அவருக்கு தன்னோட தந்தை மேல வந்து ரொம்ப வந்து கோபம் வந்து அதிகமா இருந்தது. சாஸ்திரங்களை வந்து தனக்கு தானே வந்து கத்துக்கிட்டவர் வந்து புதன். அப்ப ஒரு அவரோட வாழ்க்கையை பாருங்க, புதன் வந்து தனக்கு தானே வந்து எல்லா விஷயத்திலையும் கத்துக்கிட்டு தானே வந்து முன்னிலையில வந்தவர். ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் வந்து கெட்டு போனா கூட புதன் ஒரு கிரகம் மட்டும் நல்லா இருந்தால் அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப வளமா ரொம்ப சிறப்பா வந்து இருக்கும். ஏன்னா புதன் வந்து புத்திக்காரகன், கல்விக்காரகன். ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல புத்தி, நல்ல கல்வி, நல்ல திறமை இருந்தா அவங்களால எல்லா விஷயத்துலயும் இருந்து மீண்டு வர முடியும், வளர முடியும். அதாவது புதன் பலம் பெற்றவங்க வந்து எப்பயுமே வந்து யார் கூடயாவது தான் இருப்பாங்க, தனியா வந்து இயங்க மாட்டாங்க. தனியா வந்து அதாவது யாருக்காவது வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டே வந்து இருப்பாங்கன்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி ஒரு புதன் வந்து 10 AK-47க்கு வந்து சமம்.
அதாவது ஒரு AK-47 வந்து எத்தனை பேருக்கு வந்து அழிவை கொடுக்கும். ஒரு 10 AK-47 சேர்ந்தா ஒரு புதன் வந்து அவ்வளவு ஒரு பவரான கிரகம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து சொல்லலாம். அதாவது புதன் வலிமை பெற்றவங்க வந்து எப்பயுமே வந்து அடிக்கடி தன்னோட திட்டங்களையும் செயல்பாடுகளையும் வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. எதனால திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு விஷயம் செய்யறாங்க, அந்த விஷயம் அவங்களுக்கு வந்து சரியா வரல அப்படின்னா உடனே அடுத்த விஷயத்துக்கு நோக்கி அவங்க வந்து மூவ் ஆயிருவாங்க. எப்பயுமே வந்து அவங்களுக்கு வந்து வாடகை வருமானம் தரக்கூடிய சொத்துக்கள் இருக்கும். புதன் ஒரு ஜாதகத்துல வருமானம் நல்ல ஒரு நிலையில இருந்தா அவங்க வந்து வாடகை வருமானம் கண்டிப்பா வாங்கி பொழைப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து தாய் மாமாவை வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை வந்து மாத்திக்கிறதுல அவங்க வந்து வல்லவர்கள். புதன் அப்படின்னாலே வந்துங்க புத்தி ரெண்டாவது வந்து காதலுங்க, மூணாவது வந்து வருமானம். ஆதாயம் இல்லாத செயல்கள்ல வந்து அவங்க வந்து ஈடுபட மாட்டாங்க. உங்க ஜாதகத்துல புதன் வந்து வலிமையா இருக்கா இல்லையா அப்படின்றத எளிமையா கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு சில வார்த்தைகள் நான் வந்து சொல்றேன். அதாவது உங்க ஜாதகத்துல புதன் வந்து மிதுனத்துல இருந்தா, கன்னியில இருந்தா நீங்க வந்து உங்க ஜாதகத்துல புதன் வந்து நல்லா வலிமையா இருக்குன்னு வந்து அர்த்தம். அதே நேரத்துல ஆயிலியம் நட்சத்திரத்துல, கேட்டை நட்சத்திரத்துல, ரேவதி நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு கிரகம் நின்றாலும் புதன் வந்து வலிமை அப்படின்னு அர்த்தமா நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்துல புதன் வந்து இன்னமும் அதாவது ஆட்சி உச்சம் அப்படின்றத விட வந்து நட்பு வீட்டுல இருந்தாலும் புதன் வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து 12, அதாவது மேசம் முதல் meenam வரை 12 ராசிகள்ல வந்து புதன் நின்ற பலன்கள். இப்ப புதன் வந்து பொதுவா வந்து புதனோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல தோற்றப்பொலிவு உள்ளவங்களா வந்து இருப்பாங்க. புதன் உங்க ஜாதகத்துல வலிமை பெற்றுச்சுன்னா அவங்க வந்து நல்ல தோற்றப்பொலிவு வந்து உள்ளவங்களா இருப்பாங்க. புகழ்ச்சிக்கு வந்து மயங்குவாங்க. அவங்கள வந்து யாராவது வந்து புகழணும்னு அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அந்த ஒரு விஷயத்துல வந்து தன்னை வந்து நிபுணத்துவம் படைச்சுக்குவாங்க. இப்ப ஒரு கல்வின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க வந்து முன்னேறுவாங்க. இப்ப பங்குச்சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த பங்குச்சந்தையை நோக்கி அவங்க வந்து பயணத்தை வந்து பண்ணுவாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு சரியா வரலையா உடனே வந்து அடுத்த விஷயத்துக்கு வந்து மாறிடுவாங்க. அவங்க வந்து கோபமும் உண்டு, குணமும் உண்டு. ஒருத்தவங்களுக்கு வந்து கோபம் இருக்கிற இடத்துலதான் வந்து குணம் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு பழமொழி வந்து உண்டு. அவங்களுக்கு வந்து கோபம் இருக்கும், அதே நேரத்துல நல்ல குணமும் வந்து உண்டு. எந்த சூழ்நிலையிலையும் தன் அறிவின் மூலம் வந்து முன்னேறுவாங்க. சிக்கல்ல வந்து அவங்க வந்து மாட்டவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சித்த வைத்தியம், கை வைத்தியம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நிபுணத்துவம் வந்து உண்டு. அப்புறம் புதன் அப்படின்னாலே டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, அதாவது இன்னைக்கு உலகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து விஷயங்களுக்குமே வந்து புதன் தான் வந்து காரகத்துவங்க. இப்ப நவீனமயமான உலகம் வந்ததுக்கு காரணமே வந்து புதன் தான். புதன் வந்து ஆதி காலத்துல எல்லாம் வந்து ஒரு ஊர்ல வந்து ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா வந்து அதை வந்து தந்தி அடிச்சு வந்து தெரிவிப்பாங்க.
தந்தி அடிச்சு வந்து தெரிவிப்பாங்க. அதுக்கடுத்து வந்து என்ன வந்துச்சு, ஒரு ஊருக்கு வந்து ஒரே ஒரு போன் அப்படின்னு ஒரே ஒரு போன் வந்து இருக்கும். அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டுல இருக்கிற போனுக்கோ இல்ல அந்த ஊருக்கு பொதுவா இருக்கிற போனுக்கு தான் ஒரு தகவல் வந்து வந்துச்சு. அதுக்கடுத்து இப்ப நம்ம வந்து எல்லா வீட்லயும் வந்து ஒரு 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பேர் கையிலயும் வந்து செல்போன் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இப்ப புதன் வந்து தன்னோட தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாக வந்து உலகை வந்து நவீனமயமாக்கிக்கிட்டே வந்து வருது. அதே மாதிரி புதன் வலிமை பெற்றவங்க வந்து உடம்ப வருத்தி வந்து வேலை செய்யறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாப்ல தான் வந்து அவங்க வந்து இருக்கிறதுக்கு வந்து விரும்புவாங்க. அதாவது புத்தியை தீட்டி வேலை செய்வார்கள், உடலை வருத்தி வேலை செய்ய மாட்டார்கள். இப்படி வந்து புதனுக்கு வந்து சில பொதுவான தன்மைகள் வந்து இருந்தால் கூட இப்ப மேச ராசியில உங்களுக்கு ஜாதகத்துல புதன் இருந்தால் எப்பயுமே வந்து மேச ராசியில புதன் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைமை பதவி கௌரவத்தை வந்து விரும்புவாங்க. கம்பீரமான தோற்றப்பொலிவு உள்ளவங்களாக இருப்பாங்க. உடன் பிறந்தவங்களுக்கு வந்து எப்பயுமே தோள் கொடுக்கறவங்களா வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கடன் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதாவது ஜாமீன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். மாமனாரால வந்து அவங்களுக்கு வந்து தொல்லை இருக்கும். மாமனாரோட கடன் பிரச்சனையை அவங்க வந்து சுமக்கக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து சிவில் சர்வீஸ்ல வந்து நல்ல ஒரு ஆர்வம் வந்து இருக்கும். அதாவது ஐஏஎஸ் படிக்கிறது, ஐபிஎஸ் படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி கட்டுமானத்துறை, ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து அதிகமா இருக்கும். அப்ப மேச ராசியில புதன் இருக்கிறவங்க யாருக்குமே ஜாமீன் போடக்கூடாது. மேச ராசியில புதன் இருக்கிறவங்க ஜாமீன் போட்டாங்கன்னா பிற்காலத்துல அது அவங்களுக்கு வந்து சிக்கலாக மாறும். அதே மாதிரி ரிஷப ராசியில வந்து புதன் இருந்தால் அவங்க வந்து அழகும் இளமையும் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. சிறிய வயசுலயே அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்துடும். குறிப்பா வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா வந்து இருக்கு. இவங்க வந்து குடும்ப உறுப்பினர்கள் வந்து பேச்சு மூலமாக வந்து கட்டுப்படுத்துவாங்க. தன்னோட பேச்சு திறமையால, தன்னோட புத்தி சாதுரியத்தால குடும்பத்தை வந்து நல்லபடியா வழி நடத்தி கொண்டு கூடிய மனப்போக்கம் வந்து படைச்சவங்களா வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பேங்கிங், ஆடிட்டிங், டீச்சிங், ஐடி இது மாதிரியான துறைகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த ரெண்டு அவங்களுக்கு வந்து ரிஷபத்துல புதன் இருக்கிறவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து நான் வந்து இந்த விஷயத்த நான் பண்ண போறேன் அப்படின்னு வெளியில வந்து சொல்லக்கூடாது. அவங்க வந்து வெளியில வந்து ஒரு விஷயத்த நான் இந்த விஷயத்த பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து நடக்காது. ஏன்னா புதன் வந்து மிதுனத்துல வந்து காற்று ராசியா, அது வந்து ரெண்டாம் இடம் வந்து அவங்களுக்கு வந்து புதனா, அப்ப அவங்க வந்து நான் வந்து வீடு கட்ட போறேன், கார் வாங்க போறேன் அப்படின்னு வெளியில போய் வந்து அவங்க சொல்லக்கூடாது. அப்படி வீடு கட்ட போறேன், கார் வாங்க போறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து நடக்காது. ஆடிட்டிங், ஐடி இந்த ஃபீல்டெல்லாம் அவங்க வந்து பெரிய லெவல்ல வந்து சக்சஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கன்சல்டிங் நிறுவனம் நடத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ரிஷபத்துல கண்டிப்பாக வந்து புதன் இருக்கும். இப்ப மிதுனத்துல புதன் இருந்தால் அதிபுத்திசாலி, அடிக்கடி அவங்க வந்து திட்டத்தையும் தொழிலையும் வந்து மாத்துவாங்க. முதல்லயே நம்ம இதை பத்தி சொன்னோம். இப்ப ஒரு தொழில் பண்றாங்க, அந்த தொழில வந்து அவங்களுக்கு வந்து சரியா இல்லைன்னா உடனே டகால்னு அடுத்த தொழிலுக்கு வந்து மாறுவாங்க. இது வந்து அடுத்த தொழில வந்து நமக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. தான் எடுத்த ஒரு விஷயத்த வந்து நல்லபடியா நடத்திடணும் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் இருக்குமே தவிர பின்னாடி நடக்கக்கூடியதை அவங்க வந்து முன்னாடி வந்து யோசிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் தன்னோட ரகசியங்களை வந்து வெளியில சொல்லக்கூடாது. ஏன்னா மிதுனத்துல வந்து புதன் வந்து காற்று ராசி அப்படின்றதுனால தன்னோட திட்டங்களை வந்து அவங்க வந்து வெளியில வந்து சொல்லக்கூடாது. ஆனா அடிக்கடி வந்து ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் வந்து சந்திப்பார்கள். மிதுனத்துல புதன் இருக்கிறவங்க வந்து ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் அடிக்கடி வந்து சந்திப்பாங்க. ஏன்னா அங்க வந்து ராகுவோட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, புதன்னாலே வந்து டாக்குமெண்டா, அப்ப அவங்க வந்து ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் அடிக்கடி வந்து சந்திப்பாங்க. அதே மாதிரி ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் அவங்க வந்து சந்திச்சா கூட அதை வந்து பெருசா மனசுல வச்சுக்க மாட்டாங்க, உடனே வந்து மறந்துடுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, புதன் வந்து வலிமை படைச்சவங்க வந்து ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் தாங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இருக்கு, நான் பின்னாடி சொல்றேன். அதே மாதிரி இசை, கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, இதுலெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். மிதுனத்துல புதன் இருக்கிறவங்க வந்து நல்ல பேச்சு திறமை இருக்கும், இசை கருவிகள் வந்து வாசிக்கிறதுல வந்து வல்லவங்களா வந்து இருப்பாங்க. கதை கட்டுரைகள் எழுதுறதுல அவங்களுக்கு வந்து அதிக ஞானம் இருக்கும். அதே மாதிரி ஒரு பாட்டை வந்து ரசிச்சு அவங்கள மாதிரி வேற யாராலையுமே வந்து கேட்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாட்டுகள் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் வந்து இருக்கும். அதே மாதிரி நகைச்சுவை, மிதுனத்துல புதன் இருக்கிறவங்க மாதிரி ஒரு நகைச்சுவை உணர்வு நிரம்பியவங்களை வந்து எங்கேயுமே வந்து பார்க்க முடியாது. ஒரு நகைச்சுவை நடிகரா இருக்கிறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துல மிதுனத்துல கண்டிப்பாக மிதுனத்திலயோ கண்ணிலேயோ புதன் வந்து கண்டிப்பா இருக்கும். கல்வி அறிவு நல்லா படிப்பாங்க. இன்னைக்கு வந்து டாப் மோஸ்ட் அஸ்ட்ராலஜராக இருக்கிறவங்க எல்லாருக்குமே பாருங்க, ஒண்ணு மிதுன லக்னமாக இருப்பாங்க, இல்லைன்னா மிதுன ராசியா இருப்பாங்க. நம்ம ஐயா வந்து மிதுன லக்னம். இன்னைக்கு அவர் வந்து உலக புகழ் பெற்ற ஒரு அஸ்ட்ராலஜர். உலக புகழ் பெற்ற அஸ்ட்ராலஜர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லா ஜாதகத்திலையும் பாருங்க, ஒண்ணு அவங்க மிதுன ராசியாக இருப்பாங்க, இல்லைன்னா மிதுன லக்னமாக இருப்பாங்க. மிதுனத்துல புதன் இருந்துட்டாலே அவங்க வந்து டாப் மோஸ்ட் அஸ்ட்ராலஜர் தான். இப்ப ஒருத்தவங்க கோவமா இருக்காங்க, வருத்தமா இருக்காங்க அப்படின்னா அந்த புதன் வலிமை படைச்சவங்க அவங்களோட மனசை வந்து மாத்துவாங்க. அது ஒரு திறமை தானே. ஒருத்தவங்க வந்து கஷ்டத்துல இருக்கிறாங்க, கவலையில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அவங்கள பேசி அவங்களோட மனசை வந்து மாத்துறதுல வந்து அவங்க வந்து வல்லவங்களா வந்து இருப்பாங்க. இதே இது கடகத்துல புதன் அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கும். எத்தனை வயசானாலும் கடகத்துல புதன் இருக்கிறவங்களுக்கு காதல் வரும். பொதுவாவே வந்து புதன் வலிமை பெற்றவங்களுக்கு காதல் வரும். காதல் வரலன்னு சொன்னாங்கன்னா அது வந்து அவங்க பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்துல புதன் வலிமையாக இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது காதலை சந்திக்காம போக போறது கிடையாது. அதே மாதிரி இப்ப வந்து இந்த மிதுனத்துல சாரி கடகத்துல வந்து புதன் இருக்கிறவங்க வந்து சொத்தை வித்து கடன் அடைப்பாங்க.
செவ்வாய் வந்து நீச்சம் அப்படின்றதுக்காக கிடையாது. ஆனா அங்க மிதுனத்துல வந்து புதன் இருந்தா அது வந்து பகை வீடு. அவங்களுக்கு வந்து தாயால் வஞ்சிக்கப்படுவார்கள், தாய் மாமனால் வஞ்சிக்கப்படுவார்கள். அவங்களுக்கு வந்து விவசாயம், கால்நடை வளர்க்கறது, பண்ணை தொழில் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். தன் மனதிற்கு பிடித்தவங்கள அவங்க வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க. கடகத்துல புதன் இருக்கிறவங்க தன் மனதுக்கு பிடிச்சவங்கள தேடுவாங்க. தன் மனசுக்கு பிடிச்சவங்க கிடைக்கிற வரைக்கும் தேடுதல் வந்து அவங்களுக்கு வந்து நிக்கவே நிக்காது. தன் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்து எப்ப கிடைக்கிறாங்களோ அவங்கள வந்து சோல்மேட்டா வச்சுக்குவாங்க. அவங்க வாழ்நாள் பூரா அவங்களுக்கு வந்து நல்லதுலயும் சரி கெட்டதுலயும் சரி பங்கு கொடுக்கக்கூடிய, தோள் கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்களை வந்து ஒரு தோழனை வந்து அவங்க வந்து தேடுவாங்க. புதன்னாலே வந்து நண்பன், தோழன் தானே, காதலன் தானே. அப்ப ஒரு சோல்மேட்டை வந்து தேடுவாங்க. ஒரு சோல்மேட் அவங்களுக்கு என்னைக்கு கிடைச்சிட்டாங்களோ அன்னைக்கு அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதி வந்து அவங்களுக்கு கிடைச்சிடும். கடகத்துல யாருக்கெல்லாம் வந்து புதன் இருக்கோ அவங்களுக்கு வந்து மனசுல வந்து இருக்கிற கஷ்டம், கவலை இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல நட்பு உண்டு கண்டிப்பாக. அதே மாதிரி அடுத்தவங்களோட துக்கத்தையும் துயரத்தையும் வந்து தன் துயரமா தன் கஷ்டமா நினைச்சு வந்து அவங்களுக்கு வந்து தீர்வு கொடுப்பாங்க. இது சிம்மத்துல புதன் தலைமை பண்பு கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக கல்வியில ஏதாவது ஒரு கல்வியில அவங்க வந்து ஒரு டாக்டரேட் பட்டம் வந்து வாங்குவாங்க. பொதுவாக வந்து simmam வந்து உங்களுக்கு வந்து தலைமை பண்பை கொடுக்கக்கூடிய ராசி தான். ஐயா வந்து சிம்ம ராசி. அதனாலதான் நிறைய இடங்கள்ல வந்து தலைமை பொறுப்பை வந்து அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் எந்த மீட்டிங் நடந்தாலும் ஐயா தான் அங்க வந்து தலைமை தாங்குறாங்க. சிறந்த கல்வி அறிவு உண்டு, நிர்வாக திறமை உண்டு. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் உண்டு. இப்ப ஒருத்தவங்க வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்கன்னா சிம்மத்துல சூரியனும் புதனும் இருந்ததுன்னா நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அரசாங்கம் மூலமாக கண்டிப்பாக வருமானம் வரும். இல்ல அவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது, ஏன்னா சிம்மத்துக்கு வந்து 2 11 கூடையவன் தான் வந்து புதன். அப்ப அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க வந்து அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருப்பாங்க. அது மூலமாக அவங்களுக்கு வருமானம் வந்து உண்டு. பிறர் இவங்களை புகழ வேண்டும் என்று விரும்புவார்கள். சிம்மத்துல புதன் இருந்தால் பிறர் தங்களை வந்து புகழ வேண்டும் என்று விரும்புவார்கள். தற்பெருமைக்கு வந்து மயங்குவார்கள். தன்னை வந்து யாராவது புகழணும் அப்படிம்பாங்க. நீங்க வந்து அப்படி சாதிச்சவங்க இப்படி சாதிச்சவங்க அப்படின்னு சொல்லணும்னு அவங்க வந்து விரும்புவாங்க சிம்மத்துல புதன் இருந்தா. அதே மாதிரி சக்சஸ் ஆகாத ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து எடுத்துட்டு போக மாட்டாங்க. இப்ப ஒரு விஷயம் வந்து சக்சஸ் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த விஷயத்த அப்படியே டிராப் பண்ணிடுவாங்க. எந்த சிக்கலையும் தானா போய் வந்து மாட்ட மாட்டாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகள்ல வந்து சிம்மத்துல புதன் இருந்தா ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகள்ல அவங்களுக்கு வருமானம் உண்டு.
kanni, இப்ப kanni யில புதன் இருந்தா மிதுனம் வந்து புத்திசாலி அப்படின்னா kanni வந்து அதி புத்திசாலி. இவங்களுக்கு வந்து ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் எளிதில் வந்து மறக்க முடியாது. நான் மிதுனத்துல சொல்லும் போது அவங்க வந்து ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் வந்து எளிதில் மறந்துடுவாங்கன்னு நான் வந்து சொன்னேன். kanni வந்து எப்பயுமே வந்து மனசுக்குள்ள வந்து உச்ச வீடு, புதனோட உச்ச வீடு, மனசுக்குள்ள எப்பயுமே வந்து ஒரு அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ஆக்ரோஷமா இருக்கும். என்னடா இது நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க, நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க, நம்மளை இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு வந்து kanni யில புதன் உச்சம் பெற்றவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமா வந்து இருப்பாங்க. அவங்கள வந்து அந்த விஷயம் வந்து சால்வ் ஆகுற வரைக்கும், ஒருத்தவங்க வந்து அவங்கள வந்து ஏதாவது ஒரு பழி போட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கற வரைக்கும் அதை வந்து விட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வந்து கலைநயத்தோட வந்து வீடு கட்டுவாங்க. இவங்களுக்கு வந்து இஎம்ஐ கட்டக்கூடிய ப்ராப்ளங்கள் வந்து இருக்கும். கடன் வாங்கியாவது கண்டிப்பா வந்து சொத்து வாங்குவாங்க. கலைநயத்தை வந்து ரொம்ப விரும்புவாங்க. கலைநயம் சம்பந்தப்பட்ட பொருள்களை வந்து சேர்க்கறதுல வந்து அவங்களுக்கு வந்து ஆர்வம். அதே மாதிரி ஆதாயம் இல்லாத விஷயங்கள்ல kanni யில புதன் இருக்கிறவங்க ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா kanni வந்து வியாபார ஸ்தலம். ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து ஒரு செயல் செய்ய போறாங்கன்னா அதுல வந்து ஆதாயம் இருக்கணும். ஆதாயம் இல்லைன்னா அந்த விஷயத்துல அவங்க வந்து ஈடுபட மாட்டாங்க. இப்ப துலாம்ங்கிறது வந்து வருஷத்துக்கு 7ஆம் இடம். இப்ப இந்த துலாத்துல வந்து புதன் இருந்தா அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறவங்களா வந்து இருப்பாங்க. வாழ்க்கை துணை வந்து எப்பயுமே வந்து இளமையோட இருப்பாங்க. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், வாழ்க்கை துணை இவங்களால அவங்களுக்கு பெரிய ஆதாயம் வந்து உண்டு. அதே மாதிரி அவங்க வந்து தனக்குத்தானே நீதிபதி. மிதுனத்துல சாரி துலாத்துல வந்து புதன் இருந்தா அவங்க தனக்குத்தானே வந்து நீதிபதி. தன்னோட ரூல்ல யாருமே வந்து தலையிடக்கூடாது. நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அந்த வார்த்தைக்கு தான் எல்லாரும் கட்டுப்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அது வந்து காலபுருஷன் 7ஆம் இடம் அப்படின்றதுனாலையும் சரி, அது வந்து துலாம்ன்றது வந்து தராசு, அதனாலையும் அவங்க வந்து தனக்குத்தானே வந்து நீதிபதியா வந்து இருப்பாங்க. அதே மாதிரி நீதி, நேர்மை, நாணயத்துல வந்து ரொம்ப கான்பிடென்ட் உள்ளவங்களா இருப்பாங்க. தான் வந்து நீதி நேர்மையோட இருக்கிற மாதிரி தன்னை சார்ந்தவங்களும் நீதி நேர்மையாக இருக்கணும்னு வந்து விரும்புவாங்க. சமுதாய அங்கீகாரம் நிறைஞ்சவங்களா வந்து இருப்பாங்க. இப்ப புதன் வந்து துலாத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு கவனிச்சு பாருங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல்ல வந்து கண்டிப்பாக வந்து நிறைய, இப்ப அரசியல்ல இருக்கிறவங்களாக இருந்தா அவங்களுக்கு வந்து நிறைய வாக்காளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய அபிமானிகள் வந்து இருப்பாங்க. இப்ப ஒருத்தவங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு நிறைய சமுதாய அங்கீகாரம் இருக்கணும் இல்லையா? யாருக்கெல்லாம் வந்து துலாத்துல வந்து புதன் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய அபிமானிகள் வந்து இருப்பாங்க. நிறைய இந்த பேனா நண்பர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பாப்புலாரிட்டி கிரியேட் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பேனா நண்பர்கள் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி துலாத்துல வந்து புதன் இருக்கிறவங்களுக்கு ஒரு அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தா அவங்களுக்கு வந்து நிறைய வந்து ஓட்டு வந்து உழும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், வாழ்க்கை துணையால் நிச்சயமாக ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில வந்து அவங்களுக்கு வந்து அதீத நம்பிக்கை. எப்பயுமே புதன் வந்து தனித்து வந்து இயங்காது. ஏதாவது ஒரு கிரகம் கூட சேரும்போது இன்னும் அதுக்கு வந்து வலிமை வந்து அதிகம். தான் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து மாத்திக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து கூட்டு தொழில வந்து ரொம்ப ஆர்வம் வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி புதன்னாலே வந்து கூட்டு தொழில் தான். துலாத்துல யாருக்கெல்லாம் வந்து புதன் இருக்கோ அவங்க கண்டிப்பாக வந்து கூட்டு தொழில் செய்வாங்க.
விருச்சகத்துல புதன் யாருக்கும் தெரியாத வித்தை எனக்கு மட்டும்தான் தெரியும். விருச்சகம் வந்து காலபுருஷ 8ஆம் இடமா, அப்ப அவங்களுக்கு வந்து யாருக்குமே தெரியாத ரகசியங்கள் வந்து அவங்க வந்து நிறைய கண்டுபிடிப்பாங்க. இந்த விஷயம் இப்படித்தான் நடக்கும். இதுல கால்குலேட்டிவ் ரொம்ப புதன்னாலே வந்து கணக்கன், கால்குலேட்டிவ் மைண்ட் வந்து அதிகமா இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த இராணுவம், சீருடை பணி இதெல்லாம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். மறைமுக வருமானம் வந்து அவங்களுக்கு உண்டு, அதிர்ஷ்ட வருமானம் வந்து உண்டு. அவங்க வந்து எப்பயுமே வந்து தனக்கு வந்து தன்னை சேஃப்டி பண்ணிக்கிறதுக்காக இன்சூரன்ஸ் போடுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது இந்த அதிர்ஷ்ட சொத்து, பிள்ளை இல்லாத சொத்து, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உண்டு. புதன்னாலே வந்து டாக்குமெண்ட். விருச்சகத்துல யாருக்கெல்லாம் வந்து புதன் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உயில் சொத்து உண்டு. இல்ல ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட வருமானம் கண்டிப்பாக இருக்கும். யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. அதை வந்து செயல்படுத்தி வாழ்க்கையில வந்து வெற்றி அடைவாங்க. அது மாதிரி தனுசு, பெயர், புகழ், கீர்த்தி, பெரிய மனிதர்களோட நட்பு நிச்சயமாக உண்டு. யாருக்காவது வந்து உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து புரோகிதம் பண்றது, நிதித்துறை, நீதித்துறை இதெல்லாம் வந்து வல்லவர்களாக வந்து இருப்பாங்க. கல்வி நிறுவனங்கள் நடத்துறது, தொண்டு நிறுவனங்கள் நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி யாத்திரைகள் அடிக்கடி வந்து தீர்த்த யாத்திரை போறதுல அவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடுகள் எல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வருவாங்க. குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து தனுசுல புதன் இருக்கிறவங்க தான். தனுசுல புதன் இருக்கிறவங்க, புதனும் வந்து ஒரு புத்தி கிரகம், குருங்கிறது வந்து அந்தஸ்தான ஒரு கௌரவமான ஒரு கிரகம், பல பேருக்கு வந்து உபதேசம் பண்ணக்கூடிய கிரகம். அப்ப குரு வீட்டு புதன் அப்படிங்கும்போது எந்நேரமும் யாருக்காவது வந்து உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பல தொழில் வல்லுநர்களாக வந்து இருப்பாங்க. குடும்பம், அதாவது பரம்பரை கூட்டு தொழில் செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் முக்காவாசி வந்து தனுசுல வந்து புதன் இருக்கும். வெளிநாட்டுல போய் வந்து படிக்கிறதுல அவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமா இருக்கும். வெளிநாட்டு குடியுரிமை பெறுறதுல அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி magaram, சொந்த தொழில், கமிஷன் அடிப்படையான தொழில் அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பல, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வந்து பண்ணுவாங்க. இதுல அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் வந்து வலிமையானவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உடம்ப வருத்தி வந்து வேலை செய்ய விரும்ப மாட்டாங்க. ஒயிட் காலர் ஜாபை தான் வந்து விரும்புவாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து போன் பேசுவாங்க. அந்த போன் மூலமா தான் அவங்க வாழ்க்கையே வந்து நடக்கும். அவங்க போன் மூலமா தான் அவங்க வருமானமே இருக்கும். ஒரு இடத்துக்கு போய் அந்த வேலையை வந்து அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலையை வந்து செய்யணும்னு வந்து விரும்புவாங்க. பல தொழில் வித்தகர்களாக வந்து இருப்பாங்க. ஒரு ஒரு இப்போ ஒரு தொழில் நீங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, மகரத்துல யாருக்கெல்லாம் புதன் இருக்கோ அவங்க கிட்ட போய் நீங்க ஆலோசனை கேட்டால் நிச்சயமாக அந்த தொழிலை பத்தி அவங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க. அந்த விஷயம் வந்து கரெக்டா இருக்கும்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் வந்து வலுத்தவங்க ஊருக்கு 1000 உபதேசம் வந்து பண்ணுவாங்க. அவங்க உபதேசம் பண்றதை கேட்டவங்க நல்லா இருப்பாங்க. ஆனா தன்னோட சொந்த பிரச்சனைக்கு வரும்போது அவங்களோட பிரச்சனைக்கு தனக்கு தானே தீர்வு எப்படி காண்றதுன்னு வந்து தெரியாது. மகரத்துல புதன் இருக்கிறவங்க வந்து அப்படி இருப்பாங்க. 1000 தொழில் வல்லுநர்களா வந்து இருப்பாங்க. 1000 பேருக்கு 1000 ஆலோசனை சொல்லுவாங்க. ஆனா மகரத்துல புதன் இருக்கிறவங்க கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஏமாறுவாங்க. தொழில் விஷயமாக கண்டிப்பாக வந்து ஏமாறுவாங்க. குறிப்பா வந்து இந்த ஆஃபர் போடுவாங்க இல்லையா, இந்த நீங்க 1 லட்சம் ரூபாய் கட்டினா ஒரு 6 மாசத்துக்குள்ள வந்து 2 லட்சம் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட ஏமாந்து போறது. இல்ல இவங்களே வந்து நீங்க வந்து இந்த இப்ப சமீபமா வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்ல வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இத்தனை மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் வந்தா அவங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாதுன்னு வந்து ஆட் பண்ணி ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா. இந்த மாதிரி இவங்களுக்கு எல்லாம் வந்து மகரத்துல வந்து புதன், அதாவது தான் வந்து புத்திசாலித்தனமா செய்யறதா நினைச்சுக்குவாங்க. அது வந்து அவங்களுக்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனையா வந்து முடியும். ஆனா கண்டிப்பாக பல தொழில் ஞானம் வந்து உண்டு. கும்பத்துல புதன் அவங்களுக்கு நிச்சயமாக காதல் தோல்வி உண்டு. கும்பம் வந்து காற்று ராசி. மிதுனத்திலேயோ கும்பத்திலேயோ புதன் இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக ஒரு நாளாவது வெளிநாட்டு பயணத்துக்கு வந்து விமான பயணம் வந்து செய்வாங்க. வெளிநாட்டு பயணம் அப்படின்றத விட விமான பயணம் கண்டிப்பாக வந்து செய்வாங்க. அவங்களுக்கு வந்து தாரதோஷம் வந்து உண்டு. கும்பத்துல வந்து புதன் இருக்கிறவங்க வந்து சீட்டு பிடிக்கிற தொழில் வந்து செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து புதன் வந்து 5 குடையவன், அவரே வந்து 8 குடையவன். பிள்ளைங்க சார்ந்த விஷயத்துல அவங்க வந்து ரொம்ப கவனமா வந்து இருக்கணும். சீட்டு பிடிச்சி அதுல வந்து ஏமாந்துறது, ஷேர் பண்ணி அதுல வந்து ஏமாந்து போறது, இதெல்லாம் வந்து கும்பத்துல புதன் இருக்கிறவங்க. மீனத்துல புதன் இருக்கிறவங்களுக்கு புதன் வந்து புதனோட நீச்ச வீடு. ஆனா அவங்களுக்கு வந்து வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக வந்து உண்டு. புதன் வந்து நீச்சமாக இருந்தா கூட அங்க வந்து தன் வீட்டை தானே வந்து பாக்குறாரு, கன்னி வீட்டை வந்து தானே வந்து பாப்பாரு. அப்ப அவங்க வந்து புதன் வந்து வலிமையா தான் இருப்பாரு. நிம்மதியான தூக்கங்க. மனுஷனுக்கு எவ்வளவு ஒரு கவலை கஷ்டம் இருந்தா கூட வீட்டுக்கு போன உடனே நிம்மதியான தூக்கம் வேணும். மிதுனம் வந்து எங்க அந்த மீனத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து துக்கத்தை மறந்து தூக்கம் வந்துடும். எவ்வளவு ஒரு கஷ்டம் இருந்தாலும் படுத்த உடனே போய் நிம்மதியா தூங்கிடுவாங்க. வெளிநாட்டு குடியுரிமை அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இப்ப நம்ம 12 கட்டத்திலையும், அதாவது மேசம் முதல் meenam வரை புதன் இருந்தா என்னென்ன பலன்கள்ன்றது நம்ம வந்து சொன்னோம். ஓரளவுக்கு எல்லா ஜாதகத்திலயுமே வந்து புதன் வலிமையா இருக்கும். புதன் வலிமையா இல்லாதவங்க என்ன செய்யலாம்? மகாவிஷ்ணு வழிபாடு ரெகுலரா வந்து பண்ணணும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் வந்து கேட்கணும். இந்த 2 விஷயத்த அவங்க வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். வாய்ப்பிற்கு நன்றிகள்.
கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில RajanilaiTVயோடைய 8வது கருத்தரங்குல சூரியன் பார்த்தாச்சு, சந்திரனை பார்த்தாச்சு, செவ்வாயை பார்த்தாச்சு. அடுத்தது வந்து புதனை பார்த்தோம். புதனுக்காக வந்து திருமதி Anandhi அவர்கள் வந்து திறம்பட ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு மேசத்தில் இருந்தால் என்ன பண்ணும், ரிஷபத்தில் இருந்தால் என்ன பண்ணும், மிதுனத்தில் இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. வித்யாகாரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல சொன்னாங்க. இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரகங்கள் எப்படி மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷங்கிறது நெருப்பு, ரிஷபங்கிறது வந்து நிலமாச்சு, மிதுனங்கிறது காத்தாச்சு. இது வந்து புதன் வந்து ஆசிரியர்னு வச்சுக்கோங்க, வித்யாகாரகன் வச்சுக்கோங்களேன். வித்யாகாரகன் படிப்பு வாத்தியார் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆள் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுக்கலாம். அப்போ மேஷத்தில் இருக்கிற போது அந்த வாத்தியார் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கோபக்காரர் ஆசிரியர் இருப்பார். மேஷத்தில் இருக்கிற போது கோபக்காரர் ஆசிரியர் இருப்பார். இதே ரிஷபத்தில் இருந்தா என்ன பண்ணுவார்னா, வசிமேனா சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது பிரியமா பேசக்கூடிய ஆசிரியரா இருப்பார். அதே மாதிரி மிதுனத்தில் இருக்கிற போது மிதுனம்ங்கிறது சதுர்வேதம்னு பேருங்க. எல்லா விதமான சாஸ்திரங்களும் கற்ற வேதனையா இருப்பார். நாலாம் இடம் அப்படின்னு கடகத்துக்கு வரும்போது பாசத்துக்கு கூடிய ஆசிரியர் இருப்பார். எல்லாத்தையும் கூட்டு வச்சு காசு பணத்தை விட சொல்லக்கூடிய அமைப்பு, அதெல்லாம் எதிர்பார்க்காம சொல்லக்கூடிய ஆசிரியர் இருப்பார். இதே simmam த்தில் இருக்கிற ஆசிரியராக இருந்தார் எப்படி இருப்பாருன்னா, சேர் போட்டு உட்கார்ந்து பேர் எந்திரிக்க மாட்டார். பையன்களை படிக்கிற அதை படுறா, அங்க எழுதுற எழுதுறேன்னு சொல்லி போட்டு சேர்லயும் உட்காந்துக்காரு, எந்திரிக்க மாட்டார். இதே ஒரு ஆபீசர் நிர்வாகியா இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் காலையில போய் ஆபீஸ்ல உட்கார்ந்தானா பொழுத வரைக்கும் சேர் விட்டு எந்திரிக்க மாட்டான், அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு simmam த்தில் உட்கார்ந்தால். அதே மாதிரி வந்து கன்னிங்கிற போது கன்னிக்கு 10ஆம் இடம், அவனுக்கு அவனே நீதிபதி. மற்றவன் பேச்சை யாரு பேச்சையும் கேட்க மாட்டான், நீதி தான் சொல்லுவான். எதிரியே வந்தாலும் நீதி சொல்லக்கூடிய அமைப்புல அந்த வாத்தியார் கரெக்டா ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாரு. அதே மாதிரி அந்த துலாத்துக்கு வரும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் பாகுபாடு இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்லக்கூடிய ஆசிரியரா இருப்பார். viruchigam அப்படிங்கிற பொதுவாக மறைந்த இடம் அப்படிங்கிற போது அறிவு நிறைந்த ஆசிரியர் இருப்பார். எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய எல்லாம் ஞாபக சக்தி வச்சு மற்றவங்க நல்லா சொல்லக்கூடிய ஆசிரியர் இருப்பார். இதே 9ஆம் இடம் அப்படிங்கிற போது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ராசி அருமையான ராசி, குரு உண்மையிலேயே குருவா இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் இருப்பார். குரு தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி ஒளிவு மறைவு இல்லாம சொல்லக்கூடிய விஷயத்தில் இருப்பார். உபய ராசியாச்சா. அதே மாதிரி 10ங்கிறது ஒரு ஜாதகத்துல புதன் யார் யார் இருக்காங்களோ 10ல புதன் இருக்கிறவங்க முழு நேர ஜோதிடம் பண்றவங்க பூரா 10ல இருக்கிறவங்க தான். அப்ப வந்து வித்யாகாரங்கன்னா வித்தை அப்படிங்கிற விஷயத்தை தான் பண்ண வித்தியத்தை இந்த வித்தையை பயன்படுத்தக்கூடியவன். அதே மாதிரி வந்து வித்தையை சொல்லிக் கொடுக்கணும் பூராமே 10ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சுக்கலாம். அதே மாதிரி kumbam அப்படிங்கிற போது நல்லா எல்லா விஷயம் தெரிஞ்சவன், வெளிப்படுத்தாத கும்பத்துக்குள்ள வந்து வெளியே தெரியாது, அது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு கொண்டவன், ஆனா வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இல்லாதன்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி மீனத்தில் இருக்கும்போது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே, அதாவது அந்த பொதுவாக தண்ணி ராசி இருக்கிறது, கடல் ராசி இருக்கிறது. அப்ப வந்து பூமியோட இயற்கையோட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சவர் அப்படின்னு, கடல் ஆழத்து கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சோ வந்து ஒரு அற்புதமா வந்து ஒரு புதன் இப்படித்தான் இருக்கும், புதனோட குணம் இப்படித்தான் இருக்கும், இங்கதான் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொன்னாங்க. புதனுடைய அமைப்புல வர்றவங்க தான் வந்து தலைமை பண்புக்கு தகுந்தவர்கள் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி திருமதி Anandhi அவர்கள் வந்து ஒரு அற்புதமா ஒரு நல்ல ஒரு பதிவை நம்ம RajanilaiTVக்காக தந்தார். அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் கூறுகிறேன்.